2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் குஜராத் மாடல் என்ற போலியான மாய பிம்ப பிரச்சாரத்தை முன்னெடுத்து பாஜக மேற்கொண்ட பரப்புரையால் ஒன்றியத்தில் மோடி தலைமையில் அக்கட்சி ஆட்சி அமைத்தது. ஆனால் அடுத்து வந்த ஆண்டுகளில் குஜராத் பிம்பம் சுக்கு நூறாக உடையத் தொடங்கியது. 2020ஆம் ஆண்டு பிப்ரவரியில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குஜராத் வந்தபோது அவர் வரும் வழியில் இருந்த குடிசைகள் நீண்ட துணியால் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது பெரும் விவாதப் பொருளாக மாறியிருந்தது. இதேபோன்று நாடாளுமன்றம் மற்றும் குஜராத் சட்டமன்ற தேர்தல்களிலும் வாக்கு திருட்டுகள் மூலம் பாஜக வெற்றி பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் குஜராத்தில் 8 மாநகராட்சிகளில் பல ஆண்டுகளாக கணக்கு தணிக்கை செய்யப்படவே இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குஜராத்தின் அகமதாபாத், காந்திநகர், ராஜ்கோட், ஜாம்நகர், பாவ்நகர், சூரத், வாதோதரா ஆகிய பெரிய மாநகராட்சிகளில்தான் இந்த அவலம் அரங்கேறியுள்ளது. அதன்படி 2 லட்சம் கோடி ரூபாய்க்கான கணக்குகள் தணிக்கை செய்யப்படவே இல்லை. அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளின் கணக்குகளும் ஆண்டுதோறும் தணிக்கை செய்யப்பட வேண்டும் என்ற விதிகளை குஜராத் அரசு காற்றில் பறக்கவிட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. தணிக்கை குறித்து தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் போதுமான தகவல்கள் வழங்கப்படவில்லை. இதற்கும் மேல் அதிர்ச்சி தகவலாக குஜராத்தில் RTIயில் விண்ணப்பித்த சமூக ஆர்வலர்கள் பலர் கொலை செய்யப்பட்டுள்ளதும் அம்பலமாகியுள்ளது. இதன் காரணமாக குஜராத் RTIயை பயன்படுத்தவே மக்கள் அஞ்சுவதாக கூறப்படுகிறது. மாநகராட்சி கணக்குகளை தணிக்கை செய்ய வேண்டும் என குஜராத் மாநிலமே சொந்தமாக விதிவகுத்தும் அதை கூட பாஜக அரசு கடைபிடிக்கவில்லை என அம்மாநில எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. குஜராத்தில் தாக்கோத் மாவட்டத்தில் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில் முறைகேடு தொடர்பாக குஜராத் அமைச்சர் பஜுபாய் காபத்தின் 2 மகன்கள் கைது, ஜல்ஜீவன் திட்டத்தில் முறைகேடு போன்ற சம்பவங்கள் குஜராத்தில் அரங்கேறியுள்ளன. மாநில அரசின் கணக்கை தணிக்கைகள் செய்தால் குஜராத்தில் மோசமான உள்கட்டமைப்புகள் வெளிச்சத்துக்கு வந்துவிடும் என்பதால் தான் அதை செய்ய ஆளும் பாஜக அரசு மறுப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. வெளிப்படையான நிர்வாகம் என்பது ஜனநாயகத்தின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்று. இதை கூட பாஜகவினர் காலில் போட்டு மிதித்துள்ளனர். தங்கள் வரிப்பணம் எப்படி பயன்படுத்தப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ளும் உரிமை மக்களுக்கு இருக்கிறது. இந்த உரிமையும் பாதுகாக்கப்படவில்லை. 2 லட்சம் கோடி ரூபாய் என்னவானது என்ற மர்மம் இன்னும் நீடிக்கிறது. சாலைகள், தண்ணீர் வசதி, வீட்டு வசதி, சுகாதாரம் போன்ற பணிகள் செய்யப்பட்டனவா என்று கூட மக்கள் அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மூடி மறைத்துள்ளது குஜராத் பாஜக அரசு. இதன் மூலம் பாஜக நிர்வாகம் என்பது ஜனநாயகத்தை ஆட்சியாளர்கள் எவ்வளவு தூரம் மதிக்கின்றனர் என்பதற்கு சான்றாக உள்ளதாக சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இதன் மூலம் மோடியின் குஜராத் மாடல் கைகொட்டி சிரிப்பதாகவும் அரசியல் கட்சிகள் தெரிவித்துள்ளன.